ஆல் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக சந்தோஷமாக உங்கள் டேவை ரொம்ப பாசிட்டிவ் எபிசோட ஸ்டார்ட் பண்ணிங்களா? கண்டிப்பாக டேவை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஆரம்பிச்சிங்கன்னா தான் அந்த டே கண்டிப்பாக ஹாப்பியாக எண்ட் ஆகும். ஸோ இது நான் தினமுமே உங்களுக்கு சொல்கிறது தான். அண்ட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன செஞ்சுருக்கேன்னா ஆல் டிஃபன் ஐட்டம்ஸுங்க. இன்றைக்கி தோசை, பரோட்டா அண்ட் சப்பாத்தி. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஐட்டம்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா சப்பாத்தி சப்பாத்தி வீட்டில் செய்கிறது அண்ட் தோசை வீட்டில் தான் செஞ்சேன். பரோட்டா வந்து அம்மா வீட்டிலேருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் என்னென்னா நைட்டு வந்து வாங்கியிருந்தோம். ஆனால் அது நைட் வந்து பையன் சாப்பிடல. ஸோ அது அப்படியே இருந்துச்சு. ஸோ பரோட்டாலாம் ஒன்றும் ஆகாது, ஹீட் நைட்டு தானே வாங்கினதை அப்படியே ஹீட் பண்ணி அதை கொடுத்துடலாம். ஏன்னா அவன் அதை தான் கேட்குறான். நான் வந்து சப்பாத்தி போட்டு தரேன்னா இல்லை எனக்கு பரோட்டா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டான். அண்ட் நான் வந்து பாயா வச்சுருந்தேன், ஆட்டுக்கால் பாயா. ஸோ அப்புறம் யோசித்தேன், ஓகே சப்பாத்தியை விட பரோட்டாக்கு நல்லா இருக்கும்ல அப்படின்ட்டு அதை வந்து நான் ஹீட் பண்ணி கொடுத்துட்டேன். பட் சப்பாத்தி வந்து வீட்டில் தான் போடுறேன். ஏன்னா வந்து ஹஸ்பண்ட் வந்து சப்பாத்தி அண்ட் கடலை சட்னி வந்து கேட்டார். ஸோ அதனால் வந்து அவர் டயட்டுன்னு போயிட்டதுனால அவர் அந்த மாதிரி கேட்டார். ஸோ இதை நான் வந்து ஹீட் பண்ணிட்டேன். ஹீட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் பாயா. ஸோ ஆட்டுக்கால் வந்து ஃபஸ்ட்டு சூப் மாதிரி வச்சுட்டு அதுலேருந்து கொஞ்சமாக சூப்பும் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் அதை வந்து பாயா மாதிரியும் பண்ணிடுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சத்துள்ளது. அது எப்பயுமே வீக்லி வீக்லி டேடி தான் வாங்கிட்டு வருவாங்க. ஏன் அப்படின்னா வந்து எனக்கு கொஞ்சம் இந்த காலில் வந்து எனக்கு வந்து முட்டு தேய்மானம் மாதிரி வந்துருச்சு. So all because lack of calcium அந்த மாதிரி. அதனால் இதை மந் வீக்லி வீக்லி டேடி வாங்கி கொடுத்துட்றாங்க. ஸோ காலை பாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரீசன்னாலே நான் வேலைக்கு போகாமல் இருக்கிறேன். ஸோ கொஞ்சம் ஹெல்த்தை வந்து சரி பண்ணிக்கலான்னு. ஸோ சப்பாத்தி போட்டாச்சு. அண்ட் தோசையும் இதுவும் பாப்பாவுக்கு கொடுத்தாச்சு, பாயாவும். அண்ட் சப்பாத்தி வந்து இப்போ பேக் பண்ணணும். என்னென்னா லஞ்சுக்கு வந்து ஹஸ்பண்ட் கேட்டார். ஸோ லஞ்சுன்றதுனால ஒரு மூணு சப்பாத்தி வச்சுருக்கேன். ஸோ இல்லைனா ஒரு ரெண்டு சப்பாத்தியே போதும். நான் லஞ்ச் எப்பயுமே கொஞ்சம் நல்லா சாப்பிட்ணும் இல்லையா, அதனால் கடலை சட்னி இது வந்து பார்த்திங்கன்னா பீனட் பட்டர் மாதிரியே இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்லி பீனட் ஒன்லி பீனட் அப்புறமா அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அது ஒரு நாலஞ்சு போட்டு செய்கிறது. இன்றைக்கி லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல் வந்து பாருங்கள். ஆக்சுவலாக என்னென்னா இன்றைக்கி வந்து மொஹர்ரம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி, சிக்கன் பிரியாணி. அதுக்கப்புறம் ஆனால் பாருங்கள் நான் ஃபாஸ்டிங்கு. ஸோ அதனால் இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். அண்ட் நான் ஃபாஸ்டிங்கே பிரேக் பண்ணாலும் டயட்டில் இருக்கிறதுனால இதை சாப்பிட முடியாது. ஸோ நான் கொஞ்சமாக வந்து செஞ்சு வந்து சா எடுத்திருக்கோம். ஸோ அதனால் வந்து பாருங்கள் chicken biryani, egg, boiled egg, அப்புறமா வந்து சிக்கன் தொக்கு, அப்புறமா மட்டன். இது வந்து என்னென்னா மட்டன் பெப்பர் வறுவல் மாதிரி, சுக்கா மாதிரி அது. அதுக்கப்புறம் பரோட்டா. ஸோ மார்னிங் உள்ள பரோட்டாவாக அவன் சாப்பிடவே இல்லை. ஆக்சுவலாக ஒன்று தான் சாப்பிட்டான். ஸோ அது அப்படியே இருந்தது பரோட்டா. பட் பரோட்டா அவங்க சாப்பிட மாட்டாங்க, பார்க்க நல்லா இருக்கு இல்லையா வைக்கிறதுக்கு, அதனால் அந்த மாதிரி. ஸோ பரோட்டா அந்த மாதிரி ஒரு ராஜ விருந்து மாதிரி வச்சாச்சு. ஸோ இது பசங்களுக்கு, பையனுக்கும் இது பாப்பாவுக்கும் வந்து இப்போ கொடுத்துடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து லன்ச் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவி தான். நம்ம ஃபாஸ்டிங்கில் இருக்கனால நமக்கு பாருங்களேன், இந்த மாதிரி ஃபாஸ்டிங்கில் இருக்கும் போது தான் இதெல்லாம் நமக்கு செய்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். என்ன பண்ண, இதுதாங்க நம்ம சாப்பாடு. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் நம்ம ஃபீஸ்ட்டுக்கெல்லாம் போய்க்கலாம் இல்லையா. இது வந்து என்னென்னா கொள்ளு தோசை. கொள்ளு தோசை வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு உடம்பு இளைக்கும். ஸோ அன்றைக்கி நான் வந்து கொள்ளு என்னோடய வீடியோஸ் கண்டினியூஸாக பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும், நான் கொள்ளு வந்து பொடி இட்லி பொடி பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா. ஸோ நான் இப்போ மோஸ்ட்லி கொஞ்சம் கொள்ளு அந்த மாதிரிலாம் நிறைய சேர்த்துக்கிறேன். And this is call smoothie. ஸ்மூத்தின்னு சொல்ல முடியாது, ஆக்சுவலாக ஜூஸ் தான் இது. நான் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கறனால ஸ்மூதி ஆக்கிட்டேன். என்னென்னா வந்து நேச்சுரல் ஸ்வீட்னருக்காக நான் வந்து இது டேட்ஸ் ஆட் பண்ணுறேன். நீங்கள் எந்த ஜூஸ் போட்டாலும் ஒயிட் சுகர், not even நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணாதீங்க. ரொம்ப நேச்சுரலாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டேட்ஸ் தான். அண்ட் மோர் ஓவர் டேட்ஸில் அயனும் இருக்குது. You can have that. எந்த ஒரு கில்ட் ஃப்ரீயாக நம்ம வந்து சாப்பிடலாம். ஸோ பாருங்கள், வந்து கொள்ளு தோசை அண்ட் வந்து ஸ்மூதி பண்ணிட்டேன். அண்ட் இது வந்து ஆட்டுக்கால் பாயா. இந்த ஆட்டுக்கால் வந்து டயட்டே இருந்தாலும் இதை நான் எடுத்து தான் ஆகணுன்ற கட்டாயம். ஏன்னா வந்து என்னோடய காலோட வீக்னஸ்க்காக நான் இதை வந்து சாப்பிட்றேன். அண்டு இதுதான் பாருங்கள், இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். ஐ மீன் பிரேக் பண்ணுறதுக்கு, என்னோடய நோன்பை வந்து பிரேக் பண்ணுறதுக்கான ஃபுட்டு. அண்ட் பாருங்கள், இதுங்க ரெண்டும் இன்றைக்கி மொஹரம்ட்டு ரெடியாகி லீவ் லீவுனால வெளியே கிளம்பிட்டாங்க. ஸோ இன்னையோட விலாக் அவ்வளோதான். நாளையோட விலாகில் நாளைக்கு பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங் my video.